Feb 19, அதாவது வர்ற புதன்கிழமை வந்துட்டு ICC champion trophy வந்துட்டு நடைபெற உள்ளது. ஓகேவா? முதல் மேட்ச் வந்துட்டு பாகிஸ்தான் நியூசிலாந்து மோதுறாங்க. செகண்ட் மேட்ச் வந்துட்டு டீம் இந்தியா பங்களாதேஷ் மோதுறாங்க Feb 20. Okay, இந்த சூழலில் வந்துட்டு இதற்குண்டான பயிற்சி ஆட்டம் போய்கிட்டு இருக்குங்க. அண்டு rohit sharma, virat kohli எல்லாருமே வந்துட்டு சரியான நேரத்தில் சரியான ஃபார்முக்கு வந்திருக்காங்க. ஓகேவா? இந்த தொடர் தான் எங்களுக்கு கடைசி சீரீஸ் என்று 3 இந்திய வீரர்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இளம் வீரர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா எங்களை விட திறமையான இளம் பிளேயர்கள் Ruturaj Gaikwad and same time பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளேயர்கள் இருக்காங்க களத்தில். ஓகேவா? சாய் சுதர்சன், சூரியகுமார் யாதவ், பட் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் தருணம் வந்துருச்சு. அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், ஏகப்பட்ட பிளேயர்கள் வந்துட்டாங்க. ஓகே, இந்த சூழலில் அதாவது 3 பேர் நிருபர்களை சந்திச்சிருக்காங்க. virat kohli, rohit sharma அண்ட் ரவீந்தர் Jadeja. இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, தோனியோட முடிவை நாங்களும் எடுக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர் எங்களிடம் அடிக்கடி சொல்வார், நம்ம டைம் முடியும் போது இளம் வீரர்களுக்கு டைம் கொடுத்துட்டு ஒதுங்கிறது தான் ஆழச்சிறந்த முடிவாக இருக்கும். அப்போ தான் வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் நமக்கு எப்போதுமே ஒரு மரியாதை இருக்கும். சேம் டைம் ஒரு சீனியர் பிளேயருக்கு அழகே வந்துட்டு இளம் பிளேயரை உருவாக்கணுங்க. அதாவது ஜூனியர் பிளேயர்களை வந்துட்டு உருவாக்கணும். ஓகேவா? அப்போ தான் வந்துட்டு எதிர்கால சங்கதிக்கு வழிவிட்டால் தான் எந்த டீமே வந்துட்டு அபாரமாக செயல்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ T20 format எடுத்துக்கிட்டிங்கன்னா பிச்சு பிசுறு எடுக்கிறாங்க. அதாவது எதிரணி டீமாக ஃபைட்டே பண்ண விட மாட்டாங்க. ஓகேவா? அந்த லெவலில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அபிஷேக் சர்மா அண்டு சூரியகுமார் யாதவ் எல்லாருமே. இப்படி சொல்லிக்கிட்டே போகலான்னு வைங்களேன். பட் இந்த சூழலில் அதுதான் ICC champion ட்ராஃபியில் வந்துட்டு 3 பிளேயராக எடுத்திருந்தாங்க. இவர் எடுத்திருந்தாங்க ஹர்திக் பாண்டியா, ஸ்குவால் ஆட் ஆகலை அவர் எடுத்திருந்தாங்க. அப்புறம் சிவம் துபே உள்ளே வந்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தியை ஆட் பண்ணியிருந்தாங்க. எக்ஸ்ட்ரா 3 பிளேயர் எடுத்திருந்தாங்கன்னு வைங்களேன். இந்த சூழலில் இனிமே வந்துட்டு 50 ஓவர் வேர்ல்டு கப்பை இளம் பிளேயர்கள் தான் சந்திக்கணும். எங்கள் டைம் முடிஞ்சிருச்சு. அதாவது virat kohli, rohit sharma அண்டு ஜட்டு இவங்க 3 பேருக்கு இதுதாங்க லாஸ்ட் சாம்பியன் ட்ராஃபி சீரீஸ். இந்த சீரீஸ் தான் லாஸ்ட்டாமா. அதுக்கப்புறம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஒட்டுமொத்த cricket லேருந்து ஓய்வு அறிவிப்பார்கள் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த 3 பேரும் டெஸ்ட் ஃபார்மேட் மட்டும் கன்டினியூ பண்ண போகிறாங்களாமா. இந்த T20 ODI format வந்துட்டு இளம் பிளேயர்கள் இனிமே பயணிக்கட்டும், இதுதான் எங்களுக்கு லாஸ்ட்டு சீரீஸ் என்றும் 3 பேருமே கண்கலங்கி தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட இந்த நகர்வு வந்துட்டு கரெக்டானா இவங்க விடை பெறும்போது அந்த சாம்பியன் ட்ராஃபியை வந்துட்டு அடிச்சுட்டு சந்தோஷமாக விடை பெறுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அதாவது ஏ குரூப்பில் வந்துட்டு பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் இருக்காங்க. அந்த குரூப்பில் தான் டீம் இந்தியா இருக்காங்க. 2 குரூப் இருக்குது, ஏ குரூப், பி குரூப். இரண்டு இரண்டு டீம் குவாலிஃபைடு ஆவாங்கன்னு வைங்களா. ஏ குரூப்லையும் பி குரூப்லையும் இந்தியா வந்துட்டு Feb 20 இவங்களோட ஃபைட் பண்ணுறாங்க பங்களாதேசத்தோட. Feb 23 பாகிஸ்தானோட ஃபைட் பண்ணுறாங்க. இந்த 2 டீமையும் வின் பண்ணி முதல் சுற்றுக்கு தகுதி பெறுவாங்களா? அதாவது 3 மேட்ச்சில் டெஃபினட்டாக 2 மேட்ச் வின் பண்ணி ஆகணும். ஒரு மேட்ச் வின் பண்ணாங்கன்னா லூஸ் ஆயிடுவாங்கன்னு வைங்களா, குவாலிஃபைடு ஆக முடியாது. 3 மேட்ச்சில் 2 மேட்ச் வின் பண்ணால் மட்டுமே குவாலிஃபைடு ஆக முடியும். இந்தியா வந்துட்டு குவாலிஃபைடு ஆவாங்களா? virat kohli, Jadeja அண்ட் rohit sharma இவங்க 3 பேருமே வந்துட்டு ODI ஃபார்மேட்லேருந்து விடைபெறாங்க. இது சரியான நகர்வு தானா, இல்லை 50 ஓவர் வேர்ல்டு கப் வரை இவங்க கன்டினியூ பண்ணணுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.